ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். PET CT கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided brachytherapy மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து Saba News தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Saba News Tamil.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா மாவட்டத்திலேருந்தும் நண்பர்கள் அனைவரும் பலூன் டெக்கரேட்டர் எல்லா மாவட்டத்துலேருந்தும் வந்தாங்க. வந்து விழா வந்து சிறப்பு நடத்தினாங்க. இப்போ சிறப்பு நடத்துனதுல எங்களோட கோரிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்களோட வாழ்வாதாரம் இப்போது எங்களுக்கு வந்து இருக்கிற ப்ராப்ளம் வந்து கவர்மெண்ட் எடுத்து அதை வந்து ஒரு பார்வை பார்த்து எங்களுக்கு உண்டான நன்மை திட்டங்களை செய்யணும் அப்படிங்கிறத வந்து நான் கோரிக்கையாக வச்சுக்கிறோம். இப்போ எங்களுக்கு இருக்கிற வெளியில் போயிட்டு வர்றோம். வெளியில் போயிட்டு வரும்போது வந்துட்டு எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது நைட்டில் போகிறதுக்கு. அதுக்காக வந்து நாங்களே வந்து ஐடி கார்டு அடித்து தமிழக பலூன் டெக்கரேட்டர் அசோசியேஷன் சொல்லி ஐடி கார்டு அடித்து எல்லாருமே வந்து நாங்கள் விநியோகம் பண்ணிவிட்டு நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு டீமாக வந்துட்டு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா பல ஆயிரம் பேர் இருக்கிறோம் டெக்கரேட்டர் மட்டும். இப்போதைக்கு எங்கள் குழுவில் இருக்கிறது ஒரு 10-500 பேருக்கு அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க வந்துட்டு ஒருங்கிணைந்திருக்கோம். இதில் வந்து எல்லாருமே வந்துட்டு இணையருக்கு உண்டான எங்களோட வெப்சைட் இருக்குது. தமிழக பலூன் டெக்கரேஷன் அசோசியேஷன் அப்படிங்கிற கான்செப்டில் வந்துட்டு வெப்சைட் ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து கஸ்டமரே டேரெக்டாக வந்துட்டு அது மூலியமாக வந்துட்டு அந்த மாவட்டத்தில் வந்து பலூன் டெக்கரேட்டர் யார் வேணாலும் ரீச் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு சிஸ்டமேட்டிக் வேல வந்து இந்த பலூன் டெக்கரேஷனை கொண்டு போயிட்டு இருக்காங்க எங்க தலைவரை. ஸோ இது கூட வந்து நாங்கள் எல்லாருமே ஒத்துழைச்சிட்டு இருக்கோம். ஸோ இதுல இருந்து நம்ம இந்த கூட்டத்துல வந்து நம்ம ஒரு தீர்மானம் என்ன நிறைவேற்றிருக்கோம்னா, எங்க கோரிக்கையை வந்து அந்த கவர்மெண்ட் கிட்ட நாங்கள் எடுத்துக்கிறோம். என்னன்னா, இதை வந்து ஒரு சிறு தொழிலா வந்து நாங்கள் ரெகக்னைஸ் பண்ணி அதுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு வாரியம் அமைச்சு, அது இல்லாமல் எங்களுக்கு வந்து ஒரு லோனு, மானியம் அந்த மாதிரிலாம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். எங்களோட ஃபேமிலிஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப வருஷமாக வந்து இந்த டெக்கரேஷன் ஃபீல்டில் இருக்காங்க. அது இல்லாமல் நாங்கள் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து இதில் இருக்க ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட்னால இந்த டெக்கரேஷன் ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் பார்ட்டாக வந்து நாங்கள் இதை எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி ஒரு இதுக்கு வந்து ஒரு ரெகக்னைசேஷன் கொடுத்து இதுலேருந்து எங்களுக்கு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் இன்னும் டெவலப் பண்ணுறதுக்காக ஸ்பெஷல் லோன்ஸு, ஸ்பெஷல் ஸ்கீமு, மானியம், மந்த்லி பென்ஷன் அந்த மாதிரிலாம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் எல்லாருக்குமே எங்கள் அசோசியேஷன்லேருந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ப்ரொவைட் பண்ணால் இன்னுமே நல்லாயிருக்கும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். நன்றி.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.